திருக்குறள் அதிகாரம் அறுபத்து நாலு அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரித்தார்க்குப் பொறுத்தலும் மாண்டது அமைச்சு. தெரிதலும் தேர்ந்து தேர்ந்து செயலும் ஒருதலையாச் சொல்லலும் வல்லது அமைச்சு. சொல்லலும் வல்லது அமைச்சு. அறனறிந்த அறனறிந்தான் ஆன்று அமைந்தால் சொல்லானென் னாண்டும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற் முன்னிற்பவை முன்னிற்பவை. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்த அறிந்த செயல். அறிவு ஒன்று அறியான் எண்ணினும் உறுதி உளஇருந்தான் கூறல் கடன். பழுது எண்ணினும் பழுது எண்ணினும் மந்திரியின் பக்கத்து உள்தெவ்வோர் எழுபது கோடி உறும். முறைப்படச் சூழ்ந்தும் முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலா தவர். நன்றி, வணக்கம்.